திருப்பாவை ஆறாவது பாசுரம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெளிச்சங்கன் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவினில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலோட பொருளை பார்க்கலாம். அன்பு தோழியே, நீ உடனே எழுந்துரு. பறவைகள்லாம் அதிகாலையில எழுந்து கீச்சு கீச்சிடும் அந்த இனிய ஒலி இன்னும் உன் காதுல கேட்கலையா? கருடனை வாகனமாக கொண்ட எம்பெருமான் கோயில்ல வெள்ளை நிற சங்குகள்லாம் எழுப்பும் அந்த முழக்கம் உன் காதுல விழவே இல்லையோ? பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த பூதகி அப்படின்ற அரக்கியிடம் பால் குடிப்பது போல நடித்து அவளது உயிரை பறித்தவனும் சக்கர வடிவத்துல வந்த சகடன் என்ற அரக்கனின் உயிரை குடித்தவனுமான கண்ணபிரான யோகிகளும் முனிவர்களும் ஹரி ஹரி ஹரின்னு அழைக்கக்கூடிய அந்த குரலுமா உன்னை உன் காதல எட்டல? உடனே எழுந்துரு. இதையெல்லாம் கேட்டு உன் உள்ளம் குளிரவே இல்லையா? மீண்டும் சொல்றாங்க பாருங்க. பூதகி அப்படின்ற அரக்கிய கம்சன் அனுப்பி வச்சான். அவளை இம்ச செஞ்சு கண்ணை கொன்னு இருக்கலாம், ஆனா அப்படி செய்யவே இல்லை. அவனுக்கு பால் தந்து தாய் ஸ்தானத்தை அடைஞ்சு விட்டாளே, அந்த தாய்மைய பாராட்டும் விதத்துல அவளது மடியில உட்கார்ந்து பாலை குடிப்பது போல அமைதியா உயிரை குடிச்சிட்டு அவளுக்கு மோட்சம் அளிச்சானே எம்பெருமான். கேரளாவில் அம்பலப்புழையில இருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய திருவமுண்டூர் என்ற ஒரு தலம் குறித்து இந்த பாடலை ஆண்டாள் பிராட்டியார் பாடியதாக சொல்வார்கள்.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் D V R.